உன்னிடத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். தேவதூதர்கள் அவர்களை விட்டு பரலோகத்துக்கு போன பின்பு மேய்ப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி.
நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக கடந்த மாதத்திலே தேர்வு எழுதினவர்களுக்கு ஆறுதல் பரிசு கொடுக்கப்படவில்லை. அதுவும் இந்த மாதத்திலே ஒன்று ரெண்டு மூன்று பரிசுகளை பெறுகிறவர்களை தவிர மற்றவர்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் வந்துருங்க. ஏன்னா நவம்பர் மாதத்துக்கும் டிசம்பருக்கும் சேர்த்து தான் அந்த குடும்ப பரிசு. அதனால பரீட்சை எழுதின வேண்டாம். கடந்த மாதம் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் எழுதினவங்க வரண்டாம். திருமதி சலோமி அவர்கள், திருமதி அன்ன செல்வி, திருமதி புனிதா.
அவங்க அது வரைக்கும் ஈட்டியும் பட்டயத்தையும் வச்சு ஒருத்தனுக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவன் தான் இப்ப சொல்றான், நான் இனி என் ஈட்டிய நான் பட்டயமா எடுக்க போறதில்லை, நான் மண்வெட்டியா அடிக்க போறேன், நான் அரிவாளா அடிக்க போறேன், விறகு வெட்டி நான் சமாளிச்சுக்குவேன்.
நல்ல கவனிங்களேன், நல்ல கவனிங்களேன். தாவீது ராஜா சொல்றார், நான் போருக்கு வரேன்டா. இல்லை ராஜா, நாங்க முடிஞ்சிட்டாலும் பரவாயில்ல.
தெரியாது. நல்லா கவனிங்க, இவனால மரியாதை ஏதாவது பண்ணிடலாம்னு பார்த்தா முடியல. ஏன் முடியலன்னா அந்த பிள்ளை மேல இருபத்தி நாலு மணி நேரமும் ஆவியானவர் அசைவாடிட்டே இருக்காரு. கையை தட்டுங்கிறார். எனக்கு மேல ஆவியானவர் அசைவாடிட்டு இருந்தா பஸ்ல போனாலும் பைக்ல போனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. உம் ஆவியானவர் அசைவாடிட்டே இருந்தாரு. அதனாலதான் அப்படியே யோசேப்பு பக்கமா போயிட்டான். அங்க போய் போட்டு விட்டான். உனக்கு பேச முடிஞ்சிருக்குல்ல மரியா? ஆமா, அவ குழந்தை இருக்காளாமா. நான் பேசுறது புரியுதா? அதனால நீ அவளை வேண்டான்னு சொல்லிடு. இது மத்தேயு ஒண்ணு பத்தொன்பது இருபதுல இருக்கு. அவளை வேண்டான்னு சொல்லிடு. என் பைபிள் சொல்லுது, அவளை ரகசியமாய் தள்ளிவிட நினைத்தான். இல்லை, ஆவியானவர் கட்டுப்பாட்டுல இருக்கிற எந்த ஒரு பிள்ளையும் விரோதமா யார் செயல்பட்டாலும் சரிதான், தாய் மாமன் நாய் மாமன் போய் சப்போர்ட் பண்றானோ இல்லையோ, தேவனிடத்திலிருந்து தூதன் இறங்கி வருவான். நல்ல கரங்களை தட்டுங்க பார்க்கலாம், நல்ல கையை தட்டுங்க. தேவனிடத்திலிருந்து இறங்கி வருவான். உனக்கு உதவிக்கு அங்கிருந்து ஆள் வரும். உனக்கு உதவிக்கு அங்கிருந்து ஆள் வரும். அவன் வந்து சொல்லிட்டான், பிள்ளை மேல கையை வச்சா முறிஞ்சிரும் பார்த்துக்க கையை. இப்ப சத்தம் கேட்கறது லூக்கா ரெண்டு பத்துல, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு, அல்லேலூயா, உங்களுக்கு உங்களுக்கு நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஒரு ஃபேமிலியில ஒரு ஒரு பாப்பாவுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த ஃபேமிலி சர்க்கிள் மாத்திரம் சொந்தம் கொண்டாடிடும். எல்லாரும் நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைங்க முடியாது, அடிதான் விடும். எல்லாரும் நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைன்னு உலகம் போற்ற ஒரே உன்னத எங்க அப்பா தான். ஒரே ஒருவர் அவர் மாத்திரமே. இப்பதான் சத்தம் கேட்டு இந்த இப்போ ஏரோது பத்துல இறக்கி விட்டான். ஏ ஏரோதே, ஏ ஏரோதே, எப்படியாவது அவரை என்ன செஞ்சிரு, ஏ என்ன செஞ்சிரு, கொன்னுரு. இதை பேஸ் பண்ணிதான் பவுல் கலாத்தியர் ரெண்டு இருபதுல எழுதும்போது சொன்னாரு, கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். இன்னைக்கு பிறந்தாருங்கிறது
இருக்க வேண்டியது மிக அவசியம். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். தாவீது ராஜா உயிரோடு இருக்க வேண்டியது அவசியம் என்றால் தாவீதின் குமாரன் உயிரோடு இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. இப்போ இந்த ஏரோது ஏ கொல்றா அவரை அப்படின்னு சொன்னா பாருங்க, கொல்ல விடாதபடிக்கு சில காரியங்களை எடுத்த ஒரு சிலர் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதே மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்துக்கு வந்துருவோம். நம்ம மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சாஸ்திரிகள் மூணு பேர் போவாங்க. பதினோராம் வசனத்துல.
நூறு ரூபாய் விட போறேன். நூறு ரூபாய், நூறு ரூபாய் மூணு தரம் யாருக்கு?